அனைத்திந்திய EPS 95 ஓய்வூதிய போராட்டக் குழுவின் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே அனைத்திந்திய EPS 95 ஓய்வூதிய போராட்டக் குழுவின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது உச்ச நீதிமன்றம் EPS 95 பென்ஷனுக்கான தீர்ப்பில் கால தாமதம் செய்யாமல் தீர்ப்பினை உடனே வழங்க வேண்டும். பிடித்தம் செய்த பணத்திற்கு ஏற்ப முறையான பென்ஷன் வழங்க வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பை CBT விரைந்து அமல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தினப்படியுடன் கூடிய குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9000 வழங்க வேண்டும். சேமநல ஓய்வு ஊதியர்களை எக்ஸம்டட், அன் எக்ஸம்ட் என பிரிக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.